ஹாய், இன்றைக்கி மண் சட்டியில் தான் சாம்பார் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி வந்து பருப்பு நான் அலசிட்டு பாசி பயிரும் துவரம் பருப்பும் வந்து நான் வேக வச்சுருக்கேன் பாருங்கள். பருப்பு வந்து ஒரு அரை வேக்காடு வந்து நம்மளுக்கு வந்து வெந்துருச்சுங்க பாருங்கள், அது நல்லா உடஞ்சி வந்திருக்கு. அதுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சுட்டு மண் சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிட்டு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. இது கூட கால் டீஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கலாங்க. இது நல்லா பொரிஞ்சக்கப்புறமா சின்ன வெங்காயம் வந்து ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் அந்த உரித்து நான் அப்படியே வந்து நறுக்காமல் முழுசாக சேர்த்துருக்கேன். இது கூட மூணு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம்.
ரெண்டு தக்காளி பழம் நல்லா பழமாக சேர்த்துக்கலாங்க. சாம்பாருக்கு நான் எப்பவுமே புளி வந்து சேர்க்க மாட்டேன். ஆனால் நான் அன்றைக்கி ஒரு வாட்டி சாம்பார் சாதம் செஞ்சு சாப்பிடும்போது கொஞ்சம் புளி சேர்த்துருந்தனால சரி ஓகேன்னு சொல்லிட்டு நான் ஒரு சொலை மட்டும் எடுத்து நான் புளி சேர்த்துக்கிட்டேங்க. ரொம்பவே நல்லா தான் இருந்துச்சு. தக்காளி வதங்கினதுக்கப்புறமா நம்ம காயில் சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா பீன்ஸு, உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் ரொம்ப கம்மியாக தான் வந்து காய் சேர்த்துக்கிறேன். காய் வந்து ஒரு காவாசி அரைவாசி வெந்ததுக்கப்புறமா நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது வேக வச்ச பருப்பு நம்ம சேர்த்துக்கலாங்க காய் கூட. தண்ணி பார்த்திங்கன்னா நம்ம இப்போ பருப்பு ஊற்றினோம் பார்த்திங்களா சட்டி, அந்த சட்டிக்கு தண்ணி வந்து நம்ம அலசி நம்ம சேர்த்துக்கலாங்க. சாம்பார் பொடி நம்ம சேர்த்துக்கலாங்க. நான் எப்பயுமே வந்து இந்த பொடி சேர்க்க மாட்டேன். அந்த ஒரு இன்னொரு சாம்பார் பொடி புளிக்குழம்பு பொடின்னு சொல்லிட்டு இருக்கும், ஒரு பச்சை கலர் பாக்கெட்டு, அதுதான் நான் சேர்ப்பேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம வந்து கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாங்க. பருப்புலாம் சேர்த்துக்கு அப்புறமா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அப்புறமா அந்த குழம்பு கொதிச்சு வரும் பார்த்திங்களா, அப்போ வந்து நம்ம அந்த கரைச்ச பொடியை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது கரண்டி வச்சு நம்ம வந்து நல்லா கிண்டி விட்டுக்கலாங்க. குழம்பு வந்து கொதிக்க ஆரம்பிக்கும் பார்த்திங்களா, அந்த ஸ்டேஜில் நம்ம புளி வந்து நம்ம ஒரு சொலை மட்டும் எடுத்து கரைச்சி வச்சுருக்கோம், அதை வந்து அப்படியே ஊற்றிடலாங்க.
கையோடு நம்ம பெருங்காய் கட்டி நம்ம சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாம். இதை வந்து கரண்டி வச்சு நல்லா கிண்டி விட்டு கரெக்டாக வந்து ஒரு நாலஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா குழம்பு வந்து ஆஃப் பண்ணிடலாங்க.
மண் சட்டியில் வச்ச குழம்பு பார்த்திங்கன்னா நைட்டு வந்து மீதி சாப்பிட்டுட்டு சூடு பண்ணி வச்சுட்டேங்க. காலையில் பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு குழம்பு இருந்தனால வேறு சின்ன பாத்திரத்தை சூடு பண்ணி சுட சுட சாதத்தை சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாய்.